சிவபக்தர்களால் செய்யக்கூடாத சில தவறுகள் ஒன்று சிவனின் மீது அடங்காத சந்தேகம் வைத்தல் சிவன் அனைத்தும் தருபவர் அவரை முழுமையாக நம்புதல் முக்கியம் இரண்டாவது அதிக அசுத்தமான நிலை கொண்டிருத்தல் சிவ வழிபாடு சுத்தமான மனமும் உடலும் தேவையாகும் மூன்றாவது அறநெறிகளை மீறுதல் அடிக்கடி பொய்கூறுதல் வஞ்சனை செய்வது போன்ற செயல்கள் சிவனின் கருணையிலிருந்து விலகச் செய்யும் நான்காவது பசுபடுகை அல்லது உயிர்கொலை செய்வது சிவபக்தர்களுக்கு அனைத்து உயிர்களும் இறைவனின் தோற்றம் அதனால் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது ஐந்தாவது பிறரை திட்டுதல் அல்லது தவறாக நடப்பது பக்தி செய்பவர்கள் பிறருக்கு சிறந்த உதாரணமாக இருக்க வேண்டும் ஆறாம் பூசை செய்யாமல் சிவன் மீது கோபம் காட்டுதல் எப்போதும் நன்றியுணர்வுடன் சிவனை வழிபடுவது அவசியம் ஏழாவது அதிக விரக்தியுடன் வாழுதல் பக்தனாக இருக்கும்போது ஆனந்தமான மனநிலையில் இருக்க வேண்டும் எட்டாவது வழிபாட்டை மற்றவர்களுக்கு சொல்லி பெருமைப்படுதல் பக்தி என்றால் தாழ்மையுடன் இருக்க வேண்டும் அவ்வளவே இவை தவிர்த்து முழு மனதோடு சிவனை சரணடைந்தால் அவர் தயவு மிகுந்தவராக இருப்பார்